நம்மளுடைய thamannah சொன்ன ஒரு கருத்து தாங்க தற்போது ஆன்லைன்ல பயங்கர ஃபேமஸா பரவி வந்துட்டு இருக்கு. அப்படி என்னடா கருத்து அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீச்சல் உடை அணிவது வந்துட்டு நடிகைகளுக்கு அழகல்ல அப்படின்னு thamannah பேசியிருக்காங்க. thamannah சமீபத்தில் ஒரு பேட்டியில என்ன பேசியிருக்காங்க அப்படின்றத நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். நடிகைகள் ரசிகர்களை கவர்வதற்காக நீச்சல் உடை அணிந்து வருவதாக சொல்றாங்க. உடம்ப காட்டி கவர்ச்சியா வந்தாதான் ரசிகர்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. குடும்ப பாங்காக வந்தாதான் வந்துட்டு ரசிகர்களுக்கு இப்ப தற்போது பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் அவங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மைதாங்க. இவங்க அதுக்கப்புறமா சொன்ன விஷயங்கள் தான் எல்லாருக்குமே கொஞ்சம் ஹார்ட் அட்டாக்கே வர மாதிரி ஆயிடுச்சாம். ஆமாங்க, சினிமாவில் நடிக்க வரதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஆபாசமா நான் உடை அணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸுக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்களாம். அதனால இன்ன வரைக்கும் வந்துட்டு thamannah கிளாமரா ஆடையே அணிஞ்சது கிடையாதான். அது மட்டும் இல்லைங்க, ரசிகர்களை கவர எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் வந்துட்டு நீச்சல் உடை அணியவே மாட்டாங்களாம். ஆபாசமாவும் நடிக்க மாட்டாங்களாம். திறமையை காட்டி மட்டும்தான் வந்துட்டு இவங்க முன்னேறி வருவாங்களாம். டேரக்டருங்க கதை சொல்லும்போது என்ன மாதிரி ட்ரெஸ் போடணுன்றதை அப்பவே முடிவும் பண்ணிடுவாங்களாம். நடிகர் கார்த்தி கூட பையா படத்துல வந்துட்டு நடிச்சப்ப இவங்க ரெண்டு மூணு ட்ரெஸ் மட்டும் தான் போட்டாங்களாம். அதை எல்லாருமே வரவேற்றாங்களாம். அந்த படம் நல்லாவும் ஓடிச்சான். ஆனா அதே படத்துல வந்துட்டு அடடா மழைக்கு வந்துட்டு இவங்க எந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருந்தாங்க அப்படின்றத மறந்துட்டாங்க போல் இருக்கு. தற்போது தமிழ்ல மூன்று படங்களும் தெலுங்குல வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு படத்துல நடிச்சு வந்துட்டு இருக்கதாக சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப கூட வந்துட்டு உடைகள் விஷயத்த வந்துட்டு ரொம்பவே கண்ணும் கருத்தமா வந்து வந்துட்டு இருக்காங்களாம். எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் சரிங்க, நீச்சல் உடை போடவே மாட்டாங்களாம், கிளாமரா நடிக்கவும் மாட்டாங்களாம், கதைக்கு ஏற்றாற் போல வந்துட்டு ட்ரெஸ் போட்டுட்டு போயிடுவாங்களாம் இப்படின்னு thamannah வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்களுடைய கருத்துக்கு ரசிகர்கள் என்ன சொல்லி வந்துட்டு இருக்காங்கன்னா, பொய் மேல பொய் சொல்லிட்டு இருக்காங்க thamannah. Baahubali படத்துல பிரபாஸ் கிட்ட வந்துட்டு ரொம்ப ஆபாசமா வந்துட்டு இவங்க நடிக்கலையா, அது மட்டும் இல்லாம இவங்க வந்துட்டு ஆபாசமாக உடை அணிந்ததே இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா thamannah வந்துட்டு ஒவ்வொரு படத்துலயுமே உடை அணியும் போது உடை ஆபாசமாகத்தான் இருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு பல ரசிகர்கள் தற்போது thamannah மேல குற்றம் சுமத்தி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. எதுக்காகங்க thamannah வாயை கொடுத்து இப்படி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சமூக வலைதளத்துல thamannahவோட ரசிகர்கள் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.